நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கக்கூடிய பிரதமர் மற்றும் பாதுகாப்பு அமைச்சர் இவங்க அளவுக்கு இதுக்கு முன்னாடி இந்தியாவில் இருந்த எந்த ஒரு பிரதமரும் எந்த ஒரு பாதுகாப்பு அமைச்சரும், அதாவது டிஃபென்ஸ் மினிஸ்டரும் பாகிஸ்தானுக்கு இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியை போட்டதில்லை நண்பர்களே. இப்போ ரீசெண்டாக அந்த ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு, ஒரு பெரிய பேட்டி கொடுக்குறாரு. அதில் பாகிஸ்தானை கிழிச்சு தொங்க விட்டுருக்கிறாரு. அதை வந்து யாரும் மறுத்து சொல்லவே முடியாது. பாகிஸ்தான் கூட அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டு சொல்லி ஆகணும். ஸோ அப்படி நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் நெதர்லாண்டினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கிட்ட கண்டிப்பாக ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கிறாரு, பாகிஸ்தானுக்கு நீங்கள் உதவி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் என்ன செய்திகள், இதெல்லாம் விரிவாக இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்த்துலாம் நண்பர்களே. முழு வீடியோ வந்து பாருங்கள். முதல்ல அந்த ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்த ஒரு பெரிய இன்டர்வியூ, ஒரு பேட்டி, அது சம்மந்தமான அந்த விஷயத்துக்கு வந்து நான் வரேன். லெக்ஸ் ஃப்ரெட்மேன் அப்படின்றவர் ரொம்ப ஒரு பாப்புலரான ஒரு நபர், எலான் மஸ்கினுடைய நண்பர், ஒரு கம்ப்யூட்டர் சயின்டிஸ்ட்டு. ஸோ அவர் சமீப காலமாக எடுத்து வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த இன்டர்வியூலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரபலமாக வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி அவர் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களை வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்கிறாரு. ஒரு மூணு மணி நேர இன்டர்வியூ அது. ஸோ அதில் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நிறையா விஷயங்கள் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. தனிப்பட்ட விஷயங்கள், உலக அரசியல் சம்மந்தமாக, உள்நாட்டில் நடந்த ஒரு சில விஷயங்கள், ஸோ அதை பற்றிலாம் அவர் பேசியிருக்கிறாரு. ஸோ அதில் அவர் சொன்ன சீனா சம்மந்தமாக நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் பெரிய அளவுக்கு கவனத்தை ஈர்த்துள்ளது. சீனாவை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரை பெரிய அளவுக்கு பாராட்டி இருக்கிறாங்க. இந்தியா சீனா உறவுகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு ரொம்ப சீக்கிரமாக போகணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சைனாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் எதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்கிறாங்க? நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இந்தியா சீனா உறவுகள் வந்து ரொம்ப பழமையானது, நம்மளுக்கு இடையில ஏதாவது வித்தியாசங்கள் வரலாம், அதனால நம்மளுக்கு இடையில எந்த பெரிய பிரச்சனையும் வந்து வந்துடக்கூடாது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு ஸ்டாண்ட் ஆஃப் இருந்தது, எல்லையில் ஒரு பிரச்சனை இருந்தது. ஆனால் நான் ஜி ஜின்பிங் அவர்களை சந்தித்து பேசினதுக்கப்புறம் அந்த பிரச்சனை வந்து முடிவுக்கு வந்துருச்சு. இந்தியா சீனா உறவுகள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அந்த இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருந்தார். ஃபர்ஸ்ட் குளோபல் டைம்ஸ் பத்திரிகை பெரிய அளவுக்கு பாராட்டி இருந்தாங்க. மோடி அவர்கள் ரொம்ப ப்ராக்டிக்கலாக பேசியிருக்கிறாரு, நடைமுறையில் இதுதான் வந்து நம்ம செஞ்சாகணும், இதனால இரண்டு நாடுகளும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி குளோபல் டைம்ஸ் பத்திரிகை உங்களுக்கு தெரியும், சீனாவினுடைய ஸ்டேட் மீடியா, அவங்க வந்து பாராட்டி பேசியிருந்தாங்க. அதுக்கடுத்து சைனாவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. இதற்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம், இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த உறவு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ஆண்டு பழமையானது. நம்ம வந்து நம்ம இருநாட்டு உறவை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். இந்தியாவோட வெற்றிக்கு சீனா உதவி பண்ணணும், சீனாவோட வெற்றிக்கு இந்தியா உதவி பண்ணணும். நாங்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களினுடைய கருத்தை பெரிய அளவுக்கு வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லி சீனாவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி சொல்லியிருக்கிறாங்க. இங்கே ஒரு விஷயத்தை நம்ம நோட் பண்ணி ஆகணும் நண்பர்களே, இது சாதாரணமாக நடக்கக்கூடிய விஷயம் கிடையாது. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் ஒன்று பேச அதை வந்து சைனா அப்ரிஷியேட் பண்ணி பேச ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய விஷயம். நம்மளுடைய பாரத பிரதமர் காரணம் இல்லாமல் ஒரு விஷயத்த ஒரு பத்திரிகையிலையோ இல்லை ஒரு மீடியாலையோ ஒரு இன்டர்வியூலோ சொல்ல மாட்டார். அதுக்கு பின்னாடி பெரிய பெரிய ஆட்கள் பேசுகிறாங்க அப்படின்னா அதுக்கு பின்னாடி நிறையா காரணங்கள் வந்துட்டு இருக்கும். அவங்களுக்கு தெரியும் அவங்க சொல்கிறது செய்தியாக மாறும் அப்படின்னு சொல்லி.
நம்மளுடைய பாரத பிரதமர் இப்போது மீண்டும் மூன்றாவது முறையாக பிரைம் மினிஸ்டர் ஆனதுக்கப்புறம் சீனாவோட ஒரு இணக்கமான உறவு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான ஒரு பாதையை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு தான் வந்துட்டு நான் நம்புவேன். அக்டோபர் மாதம் ஜி ஜின்பிங்க்கும் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கும் இடையில ரஷ்யாவில் கசானில் ஒரு மீட்டிங் நடக்குது. ஸோ அதுக்கப்புறம் இந்தியா சைனா உறவுகள் வந்து ஒரு பாசிட்டிவான டைரக்ஷனில் தொடர்ச்சியாக முன்னேறி வந்துட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. முக்கியமான விஷயம் என்னென்னா, அமெரிக்காவை பெரிய அளவுக்கு நம்ம சார்ந்து இருக்கக்கூடாது. இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பிரச்சனை வருது அப்படின்னா அப்போது ஒரு பெரிய பவர் அமெரிக்காவினுடைய ஒரு ஹெல்ப்பை நம்ம ஏதோ ஒரு விதத்தில் நாடி தான் இருக்கோம் நண்பர்களே. ஃப்ராங்காக பேசினா அதான் வந்துட்டு உண்மை. ஸோ அமெரிக்காவினுடைய அந்த ட்ராப்புக்குள்ளே வந்துட்டு நம்ம விழுந்துடக்கூடாது. அவங்க தான் சொல்கிறாங்க இண்டோ பசிபிக்கில் குவாடு சீனா வந்து கவுண்டர் பண்ணணும், அதுக்கு இந்தியா தான் எங்களுடைய முக்கியமான ஒரு காயின் அப்படின்னு சொல்லி அவங்க வெளிப்படையாக வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அந்த சுழலை நம்ம சிக்கிக்க கூடாது அப்படின்றதுல விஸ்வகுரு மோடி அவர்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு அப்படின்னு தான் வந்து நான் நினைக்கிறேன். ஸோ அதனால இவ்வளோ பாசிட்டிவாக இந்தியா சைனா ரிலேஷன்ஷிப் இப்போ போயிட்டுருக்கு நண்பர்களே. சரி, ஒரு பக்கம் சைனா சம்மந்தமாக அவர் சொன்னார், இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் சம்மந்தமாக அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் தான் நூற்றுக்கு நூறு உண்மை. அது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும்னு நான் சொல்லுவேன். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் பதவியேற்பு எனக்கு விழா நடக்குது, நான் வந்து எல்லாரையுமே இன்வைட் பண்ணுறேன், சார்க்கினுடைய மெம்பர் கண்ட்ரீஸ் அதனுடைய தலைவர்கள் எல்லாத்தையுமே இன்வைட் பண்ணுறேன். அப்போ பாகிஸ்தானினுடைய பிரைம் மினிஸ்டர் நவாஸ் ஷெரீஃபையும் நான் இன்வைட் பண்ணுறேன். ஆனால் அதுக்கப்புறம் பாகிஸ்தான் திருப்பி இந்தியாவினுடைய முதுகில் குத்துறாங்க. ஒவ்வொரு முறையும் நம்ம நம்பிக்கை வச்சு ஏதாவது ஒன்று செய்கிறப்போ திருப்பி அவங்க கிட்ட இருந்து துரோகம் தான் பதிலாக வருகிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஷெரீஃப் வந்து மோடி அவர்களினுடைய பதவியேற்பு விழாக்கு வந்துட்டு வர்றாரு. ஸோ அப்போது அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக பத்தன்காட் அட்டாக் வந்துட்டு நடக்குது. நம்மளுடைய ஏர்பேஸ் மீது பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள் தாக்குதல் நிகழ்த்துறாங்க. ஸோ இது வந்து இப்போ இல்லை, ரொம்ப வருஷமாகவே இது நடந்து வந்துட்டு இருக்கு. வாஜ்பாய் அவர்கள் வந்து லாகூருக்கு பஸ் சர்வீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்போ அப்போ இந்தியா பாகிஸ்தான் உறவுகள் பீக்கில் வந்துட்டு இருந்தது, ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருந்தது. ஸோ அப்போ இமீடியட்டாக திடீர்னு பார்த்தா பாகிஸ்தான் கார்கில் வார் வந்துட்டு பண்ணுறாங்க. ஸோ இன்னொரு விஷயம் நம்மளுடைய மோடி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, பாகிஸ்தான் வந்து எபிசென்டர் ஆஃப் டெரரிசம், உலகத்தில் எங்கே பயங்கரவாத சம்பவம் ஏற்பட்டாலும் அதை நிகழ்த்திய நபர் கடைசியில் பார்த்தா ஆரிஜின் வந்து பாகிஸ்தானை சேர்ந்தவராக வந்துட்டு இருக்கு. ஸோ பாகிஸ்தானில் டெரரிசம் அப்படின்ற அந்த ஒரு ஐடியாலஜி பெரிய அளவுக்கு வேறு ஒன்றிருச்சு, அங்கே எல்லார் மத்தியிலுமே பரவலாக வந்துட்டு சென்றடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு. இந்தியா மீது பல ஆண்டுகளாக பாகிஸ்தான் ப்ராக்ஸி வார் அப்படின்றத செஞ்சு வந்துட்டு இருக்காங்க, ஒரு மறைமுக யுத்தம் அப்படின்றத பயங்கரவாதத்தின் மூலமாக செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இருக்கக்கூடிய மக்களும் இந்த பயங்கரவாதத்திலிருந்து மீண்டு ஒரு அமைதியான பாதைக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. அங்கே கூடிய சீக்கிரம் அமைதி நிலவட்டும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன், I hope அப்படின்னு சொல்லி நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறார். ஒரு கடுமையான ஒரு விமர்சனம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பாகிஸ்தான் பாலிசியை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய அரசாங்கம் ரொம்ப தெளிவாக வந்துட்டு இருக்காங்க. அது நம்மளுடைய பாரத பிரதமரினுடைய அந்த பேச்சில் இன்னும் மிகவும் தெளிவாக புரிகிறது நண்பர்களே. ஸோ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் ஒரு விஷயத்த சொல்கிறாருல, இதுக்கு கண்டிப்பாக பாகிஸ்தான் வந்து ஒரு பதில் போட்டு தான் ஆகணும். ஏன்னா பிரைம் மினிஸ்டர் வந்து சொல்லியிருக்கிறாரு. பாகிஸ்தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த இன்டர்வியூ வந்து முழுக்க முழுக்க ஒன் சைடடாக இருந்தது, இந்தியா அவங்களுடைய வாதத்தை மட்டுமே வந்துட்டு சொல்கிறாங்க, பாகிஸ்தானுக்குள்ளே இந்தியா பயங்கரவாதத்தை ஒரு ஆயுதமாக யூஸ் பண்ணுறாங்க, அடையாளம் தெரியாத நபர்களை வச்சு இங்கே டார்கெட்டட் கில்லிங்ஸ் வந்துட்டு பண்ணுறாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த அடையாளம் தெரியாத நபர்கள் செய்யக்கூடிய அந்த விஷயம் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றது இதுலேருந்தே தெரியுது. இன்னொரு பக்கம் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்தியா தான் காஷ்மீர் சம்மந்தமாக பேச வர மாட்டுறாங்க, அதுதான் வந்து சவுத் ஏஷியாவில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, இந்தியா தான் முடிவு பண்ணி ஆகணும் அமைதி வேணுமா வேணாமா அப்படின்னு சொல்லி இந்தியாவை குற்றம் சாட்டுற மாதிரி வந்து பாகிஸ்தானுடைய ஃபாரின் ஆஃபீஸ் ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து போட்டிருக்காங்க. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் சொன்னதுக்கு ஒரு பதில் போட்டிருக்கிறாங்க. அஸ் யூஷுவல் பாகிஸ்தான் இந்த காஷ்மீர் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு பெரிய அளவுக்கு அரசியல் பண்ணி வர்றது இதுலேருந்து தெளிவாக புரியுது நண்பர்களே. நம்ம பிரைம் மினிஸ்டரினுடைய அந்த இன்டர்வியூ ரொம்ப வித்தியாசமானதுன்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, அந்த இன்டர்வியூ முடிஞ்சதுக்கப்புறம் சீனா வந்து நம்மளை பாராட்டுறாங்க, பாகிஸ்தான் வந்து நம்மளுக்கு எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிடுறாங்க. இந்த ரெண்டு நாடுகளும் மிலிட்ரி வைஸ் இந்தியாவுக்கு எதிராக ஒருங்கிணைஞ்சு செயல்படுறவங்க. ஆனால் இந்த பேட்டிக்கு எப்படி டிஃப்ரெண்ட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள் நண்பர்களே. இதுதான் ஜியோ பாலிட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை பற்றி படிக்க படிக்க ரொம்ப ஆர்வமாக வந்துட்டு இருக்கோம். சரி, இப்போ அடுத்து நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள், அவர் வந்து ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் சுழன்று பயங்கரமாக வேலை செஞ்சு வந்துட்டு இருக்காரு. அவர் இப்போ ரீசெண்டாக நெதர்லாண்டினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது நாட்டினுடைய இன்டெலிஜென்ஸ் சீஃப் வந்து வந்திருக்கிறாங்க. ஒரு பெரிய கான்க்ளேவ் மாதிரி வந்துட்டு நடந்திருக்கு நம்மளுடைய national security adviser Ajit Doval அவர்களுடைய தலைமையில். ஸோ அப்போ இந்தியா வந்திருந்த நெதர்லாண்டினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவர்கிட்ட வந்து நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பாகிஸ்தானுக்கு நீங்கள் ஆர்ம்ஸ் வந்துட்டு சப்ளை பண்ணுறீங்க, அதை உடனடியாக நிறுத்திக்கோங்க. பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்கு எதிராக பயங்கரவாதத்தை ஒரு ஆயுதமாக யூஸ் பண்ணி வந்துட்டு இருக்காங்க, அதனால் நாங்கள் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ நீங்கள் பாகிஸ்தானுக்கு வழங்கக்கூடிய அந்த ஆயுதங்கள் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுத்தப்படும், இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. நெதர்லாண்ட் வந்து பாகிஸ்தானோட எந்த விஷயத்தில் கொலாபரேட் பண்ணுறாங்க அப்படின்னா, பாகிஸ்தான் நேவியோட பெரிய அளவுக்கு கொலாபரேட் பண்ணுறாங்க. கார்வெட் அப்படின்ற அந்த போர்க்கப்பல் இருக்குல்ல, ஃப்ரிகேட்ஸோட சைஸில் சின்னதாக இருக்கும். ஸோ இந்த கார்வெட் போர்க்கப்பலினுடைய அந்த டெக்னாலஜியை நெதர்லாண்ட் வந்து பாகிஸ்தானுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. எப்படின்னா துருக்கி வழியாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க பாகிஸ்தானுடைய போர்க்கப்பலுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுவதற்கு. இன்னொரு பக்கம் பாகிஸ்தானுக்கு ஆஃப் ஷோர் பேட்ரோல் வெசல்ஸை நெதர்லாண்டை சேர்ந்த நிறுவனம் வந்து க கட்டுமானம் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நெதர்லாண்டு பாகிஸ்தானுக்கு ரெண்டு மைன் ஹண்டர் கப்பல்களை, அதாவது அந்த கன்னி வெடிகளை நீக்கக்கூடிய அந்த கப்பல்களை வழங்கியிருக்கிறாங்க. ஸோ இப்படி ஒரு கொலாபரேஷன் அப்படின்றது பாகிஸ்தான் நேவிக்கும் நெதர்லாண்ட் நேவிக்கும் வந்துட்டு இருக்கு. ஸோ இதை ஸ்டாப் பண்ண சொல்லி ஒரு கடுமையான ஒரு கோரிக்கையை நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அவர்கள் வச்சிருக்கிறாரு. ஸோ நம்ம ஆக்டிவாக குளோபல் லெவலில் பாகிஸ்தானுக்கு எதிராக பேசி வந்துட்டு இருக்கிறது எல்லா விதத்துலையுமே பாகிஸ்தானுக்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கு நண்பர்களே. ட்ரெடிஷ்னலாக வந்து பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளாக பாகிஸ்தானுக்கு நிறையா டிஃபென்ஸ் பார்ட்னர்ஸ் வந்துட்டு இருக்காங்க. ஃப்ரான்ஸ் இருந்தாங்க, ஜெர்மனி இருந்தாங்க, இத்தாலி இருந்தாங்க, நெதர்லாண்டு, இந்த மாதிரி யூரோப்பியன் கண்ட்ரிஸோடலாம் பாகிஸ்தான் நல்ல டிஃபென்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ கடந்த ஒரு பத்து ஆண்டுகளாக பாகிஸ்தானுக்கு ஆயுதம் வழங்குவதற்கு, பாகிஸ்தானுக்கு வந்து பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை வழங்குவதற்கு பிரான்ஸோ ஜெர்மனியோ இத்தாலியோ பெரிய அளவுக்கு முன் வரலை. பிரான்ஸும் ஜெர்மனியும் டோட்டல் ஷட் டவுன் பண்ணுற மாதிரி கதவை மூடிட்டாங்க. பாகிஸ்தானுக்கு எந்த உதவியும் பெருசாக அந்த நீர்மூழ்கி கப்பல் விஷயத்தில் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. பிரான்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மிராஜ் போர் விமானம் சம்மந்தமான விஷயங்களில் பாகிஸ்தானுக்கு ஆக்டிவாக ஹெல்ப் பண்ணக்கூடாது, அந்த ஸ்பேர்ஸ்லாம் வந்துட்டு பாகிஸ்தானுக்கு வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. முக்கியமான காரணம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்தியாவினுடைய வளர்ச்சி, இந்தியாவினுடைய எழுச்சி. இந்தியா சொல்கிறதுல நியாயம் இருக்குப்பா, பாகிஸ்தானுடைய செயல்பாடுகள் சரியில்லை, வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பொருளாதாரம், அவங்கள பகச்சிக்கிட்டு எந்த விஷயத்தையும் பண்ணிட வேணாம், இண்டோ பசிபிக்கு அவங்க தேவை, இண்டோ பசிபிக்கினுடைய அமைதிக்கு அவங்க தேவை அப்படின்றத ஜெர்மனியும் பிரான்ஸும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ பாகிஸ்தான் வந்து யாருக்கிட்டடா ஆயுதம் வாங்கலாம், புதுசாக யாரை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சீனா இருக்கிறாங்க, ஆனால் சீனாவை தவிர்த்து வேறு யார்கிட்டயாவது ஆர்ம்ஸை டைவர்சிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் நினைக்கிறாங்க. மேற்கத்திய ஆயுதங்களுக்கு பாகிஸ்தானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்குமே காதல் இருக்குது. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஆர்மி ஜெனரல்ஸ் அவங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் வெப்பன்ஸ் வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு தெரியும் சைனாவோடது குப்பை அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் வேறு வழி இல்லாமல் வாங்கிட்டு இருக்கிறாங்க. சரி, இன்னொரு பக்கம் நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் அமெரிக்காவினுடைய national intelligence director Tulsi Gabbard அவர்கிட்ட ஒரு முக்கியமான சந்திப்பை மேற்கொண்டிருக்கிறார். அப்போ அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, நீங்கள் இந்த சிக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸ் அப்படின்ற அந்த அமைப்பை தடை பண்ணுங்க, அதை பயங்கரவாத அமைப்பாக டெசிக்னேட் பண்ணுங்க, அவங்க இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாத சம்பவங்களில் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க, பாகிஸ்தானினுடைய ஐஎஸ்ஐ அமைப்பு அவங்களுக்கு பெரிய அளவுக்கு உதவி பண்ணி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக ஒரு மாபெரும் கோரிக்கையை அமெரிக்காவினுடைய நேஷனல் இன்டெலிஜென்ஸ் டைரக்டர் கிட்ட நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வச்சுட்டார் நண்பர்களே. ஸோ நம்மளுடைய கவர்மெண்ட் ரொம்ப தெளிவாக வந்துட்டு இருக்கிறாங்க, ரொம்ப கிளியராக வெளிப்படையாக பல விஷயங்களை வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் அமெரிக்கா இந்த விஷயத்தில் எப்படி நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்றதான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இன்னொரு பக்கம் துளசி கப்பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகைக்கு பேட்டி அளிக்கிறாங்க. அப்போது பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை பற்றி கேட்குறப்போ, ஆமாம் வங்கதேசத்தில் மைனாரிட்டிஸ் ரொம்ப கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்காங்க, ஹிந்துஸ், கிறிஸ்டியன்ஸ், புத்திஸ்ட் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த இஸ்லாமிஸ்ட் ஐடியாலஜி, இந்த ரேடிக்கல் இஸ்லாமிசம் அப்படின்றது பெரிய அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினரை பாதிப்படைய வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி வெளிப்படையாக அவங்க ஒரு விஷயத்தை வந்துட்டு சொல்லிட்டாங்க. ஸோ இதற்கு இப்போ வங்கதேசம் வந்து ஒரு பதில் ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காங்க. எப்படி நீங்கள் எங்கள் நாட்டை பற்றி ஒரு விஷயமும் தெரிஞ்சுக்காமல் எந்த ஆதாரமும் இல்லாமல் எங்கள் நாட்டின் மீது மிகப்பெரிய ஒரு கரையை வந்துட்டு பூசலாம், நாங்கள் பயங்கரமான சாக்ரிஃபைசஸ்க்கு அப்புறம் ஒரு பெரிய ஒரு எல்லாருக்குமான ஒரு நாட்டை வந்து நாங்கள் கட்டமைச்சு கொண்டு வந்திருக்கிறோம், அதை வந்து ஒரு இஸ்லாமிக் கேலிஃபேட்டோட நீங்கள் வந்து எப்படி ஒப்பிட முடியும் அப்படின்னு சொல்லி வங்கதேசம் பயங்கரமான ஒரு பதில் ஸ்டேட்மெண்ட்டை துளசி கப்பாடுக்கு எதிராக வந்துட்டு போட்டிருக்காங்க நண்பர்களே. ஸோ துளசி கப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள் அரசு முறை பயணமாக இந்தியா வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி இந்த ரைசினா டயலாக் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு கான்ஃபரன்ஸில் அவங்க பேச போகிறாங்க. நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி நடத்துறது. ட்ரம்ப், துளசி கப்பாட், அப்புறம் காஷ் பட்டேல் இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாத்தையுமே நம்ம பொறுத்திருந்து தான் வந்துட்டு பார்க்கணும். இஸ்லாமிஸ்ட் எக்ஸ்ட்ரீமிஸ்ட்டுக்கு எதிராக இவங்க ரொம்ப கடுமையாக செயல்பட்டுட்டு, இன்னொரு பக்கம் காலிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு ஒரு இருப்பிடம் ஒரு புகலிடம் இவங்க வள வழங்கினாங்க அப்படின்னா, அவங்கள வந்து குட் இவங்களை வந்து பேட் அப்படின்னு சொல்லி அவங்க பிரித்தாங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா, இந்தியாவை பிளாக்மெயில் பண்ணுவதற்காக காலிஸ்தான் பயங்கரவாதிகளை வேண்டுமென்றே அமெரிக்காவில் இவங்க வச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம் நண்பர்களே. ஓகே, இந்த காரணங்களால தான் நம்ம வந்து சீனாவோடையும் ஒரு ரிலேஷன்ஷிப்பை பேலன்ஸ்டாக கொண்டு போகிறோம். இந்த நேரத்தில் நம்மளுடைய நார்தன் பார்டர்ஸில் ஒரு போர் மேகமோ ஒரு போர் சூழலையோ வந்துட்டு நம்ம விரும்பவில்லை. ஏன்னா அமெரிக்காவை ஏதோ ஒரு விஷயத்தில் சீனாவை கவுண்டர் பண்ணுவதற்கு நம்ம நம்பியிருந்தால் நல்லா இருக்காது. ஸோ அதனால தான் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அவர்கள் சீனாவை பற்றி ஒரு விஷயம் பாசிட்டிவாக சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சீனா எந்த அளவுக்கு ரொம்ப நரித்தனத்தோடு செயல்படுவாங்க, அவங்கள முழுசாக நம்பக்கூடாது அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். முக்கியமாக நம்ம நாட்டினுடைய தலைவர்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் அவங்கக்கிட்ட தற்போதைக்கு கொஞ்சம் அமைதியாக இணக்கமாக போயிடலாம் அப்படின்றது நம்மளுடைய நிலைப்பாடாக இருக்குது நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய் ஹிந்த்.